கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை 6 மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
நோட்ரைன் வெஸ்ட்பாலினில் தேர்தல் நடைபெறவுள்ளது.
Germany யில் மக்கள் சனத்தொகை அதிகமாக வாழும் மாநிலமான நோட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் கொம்யூனால் வாழ் என்று சொல்லப்படுகின்ற நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளுக்கான தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றது. அதாவது இந்த தேர்தலானது 14/9/2025 நடைபெறவுள்ள நிலையில் தற்பொழுது தேர்தல் திணைக்களமானது வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டு அனுப்புகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. நோட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் மொத்தமாக 13.7 மில்லியன் பேர் வாக்களிக்கக்கூடிய நிலையில் உள்ளதாகவும் இவர்களில் 8 லட்சம் பேர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த பிரஜைகள் என்றும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் வெளிநாட்டவர்களுக்காக பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இன்டிகிரேஷன் பைராட் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்புக்கான தேர்தலும் அன்றைய தினம் நடைபெறும் என்று தேர்தல் திணைக்களமானது தெரிவித்திருக்கின்றது.
Germany டுசல்டோஃபில் ரயில் பாதைகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன.
நேற்று முன்தினம் நோட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள டுசுல்டோவில் உள்ள ஹல்கும் என்ற பிரதேசத்தில் ட்ரெயின் பாதைகள் மீது சதிகாரர்கள் சில சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த ட்ரெயின் செல்லுகின்ற பாதையில் உள்ள காபிள்கள் மீது அவர்கள் தீயை வைத்ததாகவும் இந்த தீ பரவிய காரணத்தினால் சில சிக்னல் சமிக்ஞைகள் தொழிற்படாது போனதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது Germany யில் கோடைகால விடுமுறை ஆரம்பித்துள்ள நிலையில் பலர் டுசுல்டோ விமான நிலையத்தினூடாக பிரயாணம் செய்வதாகவும் இந்த சதி முயற்சியின் காரணமாக பலர் அசௌகரியங்களுக்கு உள்ளானதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது டுசுல்டோவுக்கும் டியூஸ்பர்க்குக்கும் இடையிலுள்ள ட்ரெயின் பாதை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் பல பிரயாணிகள் தங்களது பிரயாணத்தை தொடர முடியாத துர்ப்பாக்கிய நிலை உள்ளாகி இருந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ரயில் பயணி ஒருவர் ரயிலில் மின்சாரம் தாக்கி காயமடைந்துள்ளார்.
நேற்றைய தினம் கொலோன் நகரத்தில் உள்ள ட்ரெயின் தரிப்பிடத்தில் ஒரு நபரானவர் தரித்து நின்ற ட்ரெயின் மீது ஏறியதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த நபர் ஏறிய பொழுது மின்சாரம் தாக்கியதனால் இவர் நிலத்தில் விழுந்ததாகவும் இவ்வாறு நிலத்தில் விழுந்த இந்த நபரானது உயிராபத்தில் உள்ள நிலையில் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த நபரானவர் என்ன காரணத்திற்காக ரெயின் மேல் ஏற முயற்சித்தார் என்பதை பற்றி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. Germany யில் சமூக உதவி வழங்குவதற்கு மேலும் 4 பில்லியன் யூரோ தேவை என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஜெர்மன் நாட்டில் மொத்தமாக 5.5 மில்லியன் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றார்கள். இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களில் 47.4% ஜெர்மன் பிரஜா உரிமை பெற்றவர்கள் அன்றில் ஜெர்மனியராக கருதப்படுகின்றார்கள். இதே வேளையில் மிகுதியாக உள்ளவர்கள் வெளிநாட்டை பின்னணியாக கொண்டவர்களாகவும் இவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமையை கொண்டு இராத நபர்களாகவும் கருதப்படுகின்றார்கள். ஜெர்மன் அரசாங்கமானது மொத்தமாக சமூக உதவி பணத்திற்காக 46.9 பில்லியன் யூரோக்களை வருடம் செலவழிக்கின்றது. இந்த வருடம் 4 பில்லியன் யூரோக்கள் மேலதிகமாக அரசாங்கத்துக்கு தேவைப்படுகின்றது. இவ்வாறு மேலதிகமாக 4 பில்லியன் யூரோக்கள் அரசாங்கத்துக்கு தேவைப்படுகின்ற நிலையில் தற்பொழுது உக்ரைன் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டிற்கு வந்து அகதி அந்தஸ்து கோராமல் அடைக்கலம் கோரியவர்களுக்கு நேரடியாகவே சமூக உதவி பணத்தை வழங்குகின்ற திட்டத்தை உடனடியாக ஜெர்மன் அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று பயர்ன் மாநிலத்தினுடைய முதல்வர் மார்க்கோ சோடர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது உக்ரைன் நாட்டவர்களுக்கு சமூக உதவி பணத்தை நேரடியாக வழங்குவது பிழையான செயல் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே பல அரசியல்வாதிகள் உக்ரைன் நாட்டிலிருந்து உக்ரைன் நாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டில் அடைக்கலம் பூந்துள்ள நிலையில் அந்த நாட்டத்தில் போராட்டத்திற்கு தேவையான இராணுவத்திற்கு ஆட்கள் பற்றாக்குறை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஜெர்மன் நாட்டுக்கு வந்த உக்ரைன் நாட்டவருக்கு சமூக உதவி பணமான பியூகர்கல்டன் சொல்லப்படுகின்ற பணத்தை வழங்காது அவர்களுக்கு அசூல் லைஸ்டிங் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்காக வழங்குகின்ற பணத்தை வழங்கி வருகின்றது. எதிர்வரும் காலத்தில் இவ்வாறு சமூக பணத்தை வழங்கி வருகின்ற நடைமுறையை நிப்பாட்டி அவர்களுக்கும் அகதிகளுக்காக வழங்குகின்ற கொடுப்பனவுகளை வழங்க வேண்டும் என்று மார்க்கோ சோடர் அவர்கள் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டின் மீது ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டால் அந்த தாக்குதலை எதிர்கொள்வது தொடர்பாக கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நாட்டோ நாடுகள் மீது ரஷ்யாவானது 2027ஆம் ஆண்டு தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்று பல நாட்டோ இராணுவ வல்லுநர்கள் கருத்து தெரிவித்த நிலையில் ஜெர்மன் நாட்டில் இவ்வாறு ரஷ்யாவானது ஜெர்மன் மீது தாக்குதலை மேற்கொண்டால் எவ்வகையான நடைமுறைகளை ஜெர்மானியர்கள் கைக்கொள்வார்கள் என்பது பற்றி ஒரு கருத்து கணிப்பு மையமானது கருத்து கணிப்பை ஒன்றை மேற்கொண்டிருந்தது. அதாவது இந்த கருத்து கணிப்பு மையத்தின் தகவலின் அடிப்படையில் ஜெர்மானியர்களில் 16% ஜெர்மானியர்களை இவ்வாறு ரஷ்யாவானது Germany மீது தாக்குதலை மேற்கொண்டால் ஆயுதங்களை கையில் எடுக்க தயாராக இருந்ததாக ஃபோர்சான் சொல்லப்படுகின்ற இந்த கருத்து கணிப்பு மையம் தெரிவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 59% இவ்வகையான நடவடிக்கைக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்ததாகவும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22% ஜெர்மானியர்கள் இது பற்றி தேவை ஏற்படும் பொழுது தாங்கள் முடிவெடுக்கலாம் என்ற கருத்தை பிரதிபலித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் 59% ஜெர்மானியர்கள் ஜெர்மன் நாடானது தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற தகவலை இந்த கருத்து கணிப்பின் போது கூறியதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
அண்மையில் காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது தங்களால் பிடித்துச் செல்லப்பட்டு பணைய கைதிகளாக வைத்திருக்கின்ற இஸ்ரேலிய பிரஜைகளில் 2 பேருடைய புகைப்படங்களை வெளியிட்டிருந்தது. அதாவது இந்த 2 புகைப்படங்களில் இவ்வாறு பணைய கைதியாக பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதிகள் மிகவும் உடல் மெலிந்த நிலையில் உணவு உட்கொள்ளாமல் இருந்ததை பிரதிபலிக்கின்ற படத்தை அவர்கள் காட்டியிருந்தார்கள். தற்பொழுது இந்த படங்களின் காரணமாக உலகளாவிய ரீதியில் காசா மீது மீண்டும் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. அதாவது இஸ்ரேலுடைய பிரதமர் நெட்டன்யாஹு அவர்கள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தை நாடி இவ்வாறு பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பிரஜைகளுக்கு உணவு வழங்க உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டியிருந்தார். இதே வேளையில் இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் கருத்துக்கு ஹமாஸ் ஆனது ஆதரவான கருத்தை தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் நிபந்தனையின் அடிப்படையில் இஸ்ரேலானது காசாவில் உள்ள மக்களுக்கு உணவு வழங்குவேன் என்று உறுதி அளித்தால் இவ்வாறு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இவ்வாறு பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்ற இந்த இஸ்ரேலிய பிரஜைகளுக்கு உணவை வழங்கலாம் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதாவது காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் அல் ஹசாம் பிரிகேட் என்று சொல்லப்படுகின்ற இந்த இராணுவ கட்ட அமைப்பினுடைய பேசவல்ல அதிகாரி ஒருவரை இவ்வாறு கருத்து தெரிவித்ததாக பத்திரிகை செய்தி ஒன்று கூறுகின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.